கூகா என என் கிளைகூடி அழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாசல வேலவ நாலு கவி தியாக சுரலோக சிகாமணியே. இந்த பாடலின் பொருள், நாகாசலத்தில் திருச்செங்கோட்டு மலை மீது குடிகொண்டுள்ள வேலாயுத பெருமானே, நான்கு வகை கவி பாடும் ஆற்றலை அளிப்பவரே, தேவலோகத்தில் சிகாமணியே, எனது சுற்றத்தார் ஒன்று கூடி கூகா என்று கூச்சலிட்டு குழுமி ஒப்பாரி வைத்து அழுமாறு நான் இறந்து போகாதிருக்கும் வண்ணம் உயரிய மெய்ப்பொருள் பற்றி அறிவுரைகள் தந்தருளிய அற்புதம்தான் என்ன. இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது திருச்செங்கோட்டு மலை இருக்கு இல்லைங்களா, அந்த மலையில் வந்து நம்ம முருகன் உட்கார்ந்துருக்காரு. அங்கே வந்து முருகன்கிட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா நாலு வகையாக கவி பாடுற சக்தி, அதாவது ஸ்கில் வந்து கொடுத்துருவாரு. சரிங்களா? இப்படி கொடுத்த உடனே என்ன ஆகுமா, நம்ம வந்து முருகரை பற்றி நிறைய பாட ஆரம்பிச்சிருவோம் இல்லைங்களா? அப்போ என்னன்னா நம்மளுக்கு வந்து இறப்புன்றது வராதான். நம்ம செத்தவொடனே நாலு பேர் சேர்ந்து அழுவாங்க, அந்த அட்மாஸ்பியர் பயங்கர மோசமாக இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு நிலைமை வராமல் இருக்க எனக்கு நீ அட்வைஸ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி முருகா அப்படின்னு சொல்லி இங்கே அருணகிரிநாதர் பாடுறார். மிக்க நன்றி.